வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, இறைவன் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. இது ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை, ஆழ்ந்து சிந்தனை செய்து உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சிந்தனை. ஆன்மீகத்தில் அந்த ஆன்மீகத்தை ஒரு சாறாக பிழிந்தெடுத்து ஒரு சங்கில கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த இடம் அந்த சங்கில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு தத்துவமாக எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? மனிதர்கள், பெரும்பாலான மனிதர்கள், எல்லா மனிதர்களையும் சொல்ல முடியாது, பெரும்பாலான மனிதர்கள் இறைவனிடம் கேட்டுக்கொண்டிருப்பது, வேண்டிக் கொண்டிருப்பது என்பதைத்தான் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். இன்னும் என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், இறைவன் என்பதை சித்தரித்த மனிதன் அவன் கொடுக்கக்கூடியவன் என்றும், மனிதன் என்பவன் பெறக்கூடியவன் என்றும் சித்தரித்து ஆங்காங்கே கோயில்களை எல்லாம் கட்டிவிட்டு மனிதன் அங்கெல்லாம் போய் வேண்டுதல் என்று கேட்பவனாகவே இருக்கிறான். இந்த aanmeegam என்பது வேண்டுதல் செய்யக்கூடியதாகவும் இறைவனிடம் கேட்கக்கூடியதாகவும் மாறிவிட்டது. இது ஆன்மீகமே அல்ல, ஆன்மீகமே அல்ல. இப்போ ஒரு இடத்தில் ஒரு இஸ்லாமிய பாடல் ஒன்று இருக்கிறது. அங்கு அந்த பாடலினுடைய அந்த முதல் 2 வரிகளை மட்டும் சிந்தனை செய்து பாருங்கள். ஒருவர் இறைவனை நோக்கி பாடுகிறார். என்ன என்று சொன்னால், இறைவா, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் என்று அந்த பாடல் வரிகள் வருகிறது. அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். இந்த இடத்தில் நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, அவ்வளவு கொடுத்திருக்கு இயற்கை.
அவ்வளவு கொடுத்திருக்குன்னு சொல்றதை விட maharishi அவர்கள் சொல்வார்கள், இறை என்ற இயற்கை தன்னிடம் உள்ள அத்துணை வளங்களையும், டோட்டலி 100% அத்துணை வளங்களையும் முழுமையாக இந்த உலகில் உள்ள மனிதகுலம் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் கொடுத்து விட்டது. அங்கு கொடுப்பதற்கு என்று எதுவுமே இல்லை. சாமி சொல்வார், என்ன சொல்வார்னா, எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்த பாப்பர் போல இருக்கக்கூடியவன் இறைவன் என்று சொல்லுவார். அப்ப இனி கொடுப்பதற்கு அங்க ஒண்ணுமே இல்லை, இல்லை, அவ்வளவையும் கொடுத்திருக்கிறது. எங்கே கொடுத்திருக்கிறது? எங்கே இருக்கிறது? மனிதன் தேடிக்கொண்டிருக்கிறான். எங்கே? நம் கண் முன்னால் அத்துணையும் இருக்கிறது. அது என்ன? அதுதான் இயற்கை வளங்கள். இயற்கை வளங்கள். சரி, இந்த இயற்கை வளங்கள்னு சொல்றதே, இந்த இயற்கை வளங்கள் கூட இவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கிறது. இப்ப நம்ம மனிதன் உருவாவதற்கு முன்னால் இந்த தாவரங்கள், புழு இனங்கள், வண்டு இனங்கள், ஊர்வன, பரப்பன, நடப்பன இவ்வளவும் உருவாகி அத்தனையும் தயார் செய்து வைத்த பிறகுதானே மனிதனை உருவாக்கியது. அப்ப இத்தனையும் இருந்து கொண்டே தானே இருக்கிறது. இத்தனையும் இயற்கை தானே. அத்தனையும் எதற்கு? இந்த இயற்கை வளங்கள் வாழும் வளமாக மாற்றிக்கொண்டு மனிதன் அனுபவம் செய்வதற்கு. அப்ப கொஞ்சம் நெஞ்சம் இயற்கையா இருக்கு வளங்கள் அவ்வளவு இருக்கு. இவ்வளவையும் கொடுத்தது யார்? இறைவன். இந்த தாவரங்களை உருவாக்கியது யார்? இறைவன், இயற்கை. அதை உருமாற்றம் செய்வதுதான் மனிதன். உருமாற்றம் செய்து அப்படின்னு சொன்னா அதை என்ன செய்யலாம் அப்படின்னா, அதாவது இந்த இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றுவது. maharishi அற்புதமான அந்த வார்த்தைகளை போடுவார்கள். இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றுவது, அவ்வளவுதான். இப்பொழுதெல்லாம் இயற்கை வளங்களை வாழ்வை கெடுக்கும் வளங்களாக மாற்றக்கூடிய விஞ்ஞானிகள் அதிகமாகி கெடுத்து விட்டார்கள். இப்ப அந்த கெடுத்ததை எப்படி சரி பண்றதுன்னு பல விஞ்ஞானிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப மனிதனுடைய வேலை என்னன்னா, அன்னைக்கெல்லாம் மனிதன் வேலை, ஜாப் ரொம்ப எல்லா பேரும் fully engaged in every job அப்படின்னு ஒவ்வொன்றையும் அவ்வளவு வேலையில வேலை பார்த்துக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? ஒரு பக்கம் எப்படி இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவது என்பது மட்டும் அது வேலையாக இருந்தது. அதை என்ன பண்ணிட்டான், இது வாழும் வளமாக மாற்றுவதுங்கிறத என்ன பண்ணிட்டான், இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதில் இவன் அதீதமான ஒரு மயக்கம் கொண்டு வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய ஒரு வளமாக மாற்றிவிட்டான். மாற்றி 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 இப்போ சமுதாயம் பெரிய துன்பத்தில் வர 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 இப்ப என்ன பண்றான், அந்த அந்த மாற்றியதற்கு ஒரு மாற்று கண்டுபிடிப்பதற்காக இப்போ ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இங்க கெடுக்கிறது ஒரு பக்கம் ஒரு வேலையா இருக்கு. இந்த கெடுக்கிறதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு ஒரு type of group of companies இருக்கு. அந்த கெடுத்ததை சரி பண்றதுக்கு இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள். இப்படிதான் இன்னைக்கு வேலை ஓடிக்கொண்டிருக்கிறது, வேலை ஓடிக்கொண்டிருக்கிறது. நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, அதில் பல கோடி பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அந்த நோய் வந்துருச்சா, அந்த நோயை சரி பண்றதுக்கு அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரி, அதை சரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சரி பண்ற இண்டஸ்ட்ரியில அதை சரி பண்றேன்னு சொல்லி அதில் ஒரு சைடு எஃபெக்ட், அதை சரி பண்றது எப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரி. இப்போ எல்லாம் போய் இப்போ முடிவாக இந்த இயற்கையிலிருந்து நாம் விலகிவிட்டோம், மீண்டும் இயற்கைக்கு மனிதன் திரும்ப வேண்டும் என்று பயோ டெக்னாலஜி இப்படியெல்லாம் மாறி இப்போ இயற்கைக்கு மாற வேண்டும் என்று ஒரு ஜாப் இங்கே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுகிறேன் என்று என்ன பண்ணான் மனிதன், ஒரு பிளாஸ்டிக்னு ஒன்று கண்டுபிடிச்சு விட்டான், உருவாக்கி விட்டான். எல்லா பக்கமும் அந்த பிளாஸ்டிக் இல்லாத இடமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. உணவுப் பொருள் எல்லாத்துலேயும் அப்படி வந்துடுச்சு. இப்போ உணர்றான் இது எல்லாம் எவ்வளவு கெடுதல் என்று இப்போ உணர்றான். இப்போ என்ன பண்ணுறான், அதற்கு மாற்று ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்கிறான். அப்போ மாற்று ஒன்று கண்டுபிடித்தே ஆக வேண்டும்ங்கிறான். பயோ பிளாஸ்டிக் அப்படின்னு பார்க்கணும்னு பார்க்குறான். இப்போ இது ஒவ்வொன்றும் இப்படித்தான் இந்த வேலைகள் என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதே தவிர, கெடுப்பதை நிறுத்திவிட்டால் இங்கு நாம் செய்ய வேண்டிய பணி என்பது மிக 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 சுலபமான பணியாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். maharishi அவர்கள் தெளிவாக கொடுத்து விட்டார்கள். அதாவது இயற்கை வளத்தை முழுமையாக கொடுத்து விட்டது, அதை வாழும் வளமாக மாற்றுவது என்பது மூன்றே பணிகள் தான் என்று சொல்லிவிட்டார்கள். என்ன? உணவு தயாரித்தல், உணவு உற்பத்தி செய்தல் ஒன்று, அப்ப விவசாயம் ஒன்று, ரெண்டாவது உடை தயாரித்தல், மூன்றாவது இருப்பிடம் என்ற வீடு கட்டுதல். இந்த மூன்று மட்டும்தான் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுறது.
அதை இந்த மூணுல இன்னும் சௌகரியமாக ஆடம்பரமாக போறதுக்குத்தான் இத்தனை கண்டுபிடிப்புகள். அப்ப நீ சௌகரியத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் போக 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 அது என்ன ஆயிடுச்சு? அது துன்பமாக மாறிடுச்சு. இன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு, பிரச்சனை ஆகிப்போச்சு. கரண்ட்டை கண்டுபிடிச்சாங்க. எது கரண்ட்டு? கரண்ட்டை உருவாக்கினார்களா இல்லை இயற்கை கொடுத்ததா என்று கேட்டால், இயற்கை இந்த வான்காந்தம் என்ற இந்த காந்த களத்தை உருவாக்கிவிட்டது. அந்த காந்தத்தை உருமாற்றம் செய்து மின்சாரம் என்று கண்டுபிடித்தார்கள். அவ்வளவுதானே. சரி, மின்சாரம் என்று அதை கண்டுபிடித்து அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை எதுக்கு உபயோகப்படுத்துறோம் பாருங்க. இந்த மின்சாரத்தை வைத்து என்ன உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, இந்த சூரியன் பகல்ல வெளிச்சம் கொடுக்குது, வெளிச்சமா இருக்கு. இரவுல அந்த வெளிச்சம் வேணும்னு நம்ம கிரியேட் பண்றோம். ஆனா இயற்கை என்ன சொல்லுது? இந்த பகல்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவுல தூங்குன்னு சொல்லுது. ஆனா இவன் இரவுல வேலை பார்க்கறதுக்காக அதை பயன்படுத்துறான். அதுல என்ன வேலை பார்க்குறான்? டோட்டல் எல்லா மிஷினரிஸும் இந்த கரண்ட்ல தான் இயங்குது. இப்போ எந்த கரண்ட்ல இயங்குது? வான்காந்தம் என்ற காந்தத்தை மின்சாரமாக மாற்றி அனைத்து இயந்திரங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறான் மனிதன். ஆனால் இயற்கை என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வான்காந்தத்தை உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருக்கி இந்த உடல் என்ற இயந்திரத்தை இயக்கி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள என்று சொன்னது. மனித உறுப்புகளால் செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும் இப்பொழுது இயந்திரங்களின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார். ஜீவகாந்தத்தின் மூலம் செய்ய வேண்டிய வேலையை வான்காந்தத்தின் மூலம் செய்வதுதான் கரண்ட். சரி, அப்ப இதை நம்ம இயற்கை வளத்தை வாழ் வளமாக மாற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறோம். சரி, அப்படி செய்ததனால் இங்க என்ன ஆயிடுச்சு? இந்த உடலில் செய்ய வேண்டிய எந்த அசைவையும் கொடுக்காமல் இவன் சோம்பேறியாக இருந்து உடல் முழுதும் நோயாளியாகிவிட்டான். அப்ப இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவது என்பது எப்பொழுது அந்த சௌகரியம் ஆடம்பரம் என்று போகிறோமோ, போக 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 துன்பம் இங்கு மனித குலத்தில் அதிகரித்து விட்டது. இந்த ஐந்தறிவு ஜீவன் வரை எந்த ஒரு ஜீவனும் அது இயந்திரமாக வைத்து எதையும் உபயோகிப்பது இல்லை. தன்னுடைய உடலின் திறனால் தான் அத்தனையும் செய்கிறது. ஒரு குருவி கூடு கட்டுகிறது என்று சொன்னால் அழகாக அவ்வளவு பெரிய கூடை அந்த ஒரு சின்ன குருவி அப்படி கட்டியிருக்கே. மனிதனால் அதை கட்டணும்னா கூட அதுக்கு கூட இப்போ மிஷினில் போட்டு செயற்கையாக கூண்டு தயாரிக்கிறான். எல்லாத்துக்குமே மிஷின். ஆக இந்த இயற்கை அத்தனையும் கொடுத்து விட்டது.
அதை வாழும் வளமாக மாற்றுவதில் தான் இப்பொழுது சிக்கல். அந்த வாழும் வளமாக மாற்றுவது கூட இன்னும் பாருங்கள், பூமியிலே எத்தனையோ வளங்கள் இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம். பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களும் இந்த பூமி தாய் இந்த தாவரங்களின் மூலமாக, செடி கொடி மரங்களின் மூலமாக மேலே கொண்டு வந்து நமக்கு கொடுக்கிறது, இயற்கை கொடுக்கிறது. ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அவசரப்படுகிறான். எனக்கு வேண்டும், எனக்கு இன்னும் ஆடம்பரமாக வேண்டும், எனக்கு இன்னும் வசதியாக வேண்டும். இது விதையாக போட்டு முளைத்து மேலே வந்து எவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்கிறது? பூமியை நோண்டுகிறான், உள்ள போய் நேரடியாக அதை எடுத்து விடுகிறான். இது இந்த வாத்தை அறுத்த கதை தான். அது டெய்லி ஒரு முட்டை போட்டுச்சு. அந்த மாதிரி முட்டை போட்டது தான் இந்த இயற்கை வளங்கள். என்ன செய்யறான்? வாத்தையை அறுத்து அத்தனை முட்டையை எடுத்துடணும்னு வாத்தை கொன்னுட்டான் இல்லையா? இந்த கதை இருக்கிறதே, இது சிறிய கதையாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது பூமியை நோண்டி எதை எதெல்லாம் எடுக்கிறோமோ அதையெல்லாம் இந்த வாத்தை கொண்ட கதையாகத்தான் இருக்கிறது. மைனிங் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது பூமிக்குள்ளாக இந்த வளங்கள் இருக்கிறது, அந்த வளங்கள் இருக்கிறது. இப்போ இது பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய நாடுகள் மிக மிக அதிகம். இந்த பூமிக்குள்ள என்ன இருக்கு அது பாருங்க. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பூமிக்கு அடியில் இது இருக்குன்னா அந்த நாட்டினுடைய வளத்தையே அந்த ஆட்சியாளர்களை கைக்குள்ள வச்சுட்டு அதெல்லாத்தையும் எடுத்து சுரண்டி எடுத்துட்டு அந்த பூமியை ஒரு விவசாயம் கூட செய்ய முடியாத பூமியாக அதை அழித்து விட்டு அவர்களெல்லாம் பட்டினியாக்கி விட்டு இன்னொரு நாடு அப்படி ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பார்க்கிறோம். அப்ப இந்த பூமிக்குள்ளாக இருக்கக்கூடிய வளங்கள் எதுவுமே நோண்டி எடுக்கக்கூடியது என்று இல்லை. இந்த இயற்கை அங்கு இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் செடிகள் மூலமாக, கொடிகள் மூலமாக மனிதனுக்கும் எல்லா உயிர்களுக்கும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி ஒரு அமைப்பை இயற்கை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் அதை நோண்ட வேண்டும்? தண்ணீரை கூட நாம் உள்ளே அந்த ஆழ் தொலை கிணறு மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோமே, ஏன் அங்கு போய் தான் தண்ணீரை எடுக்க வேண்டுமா? அதான் மழை பொழிகிறதே, ஆறாக ஓடுகிறதே. இப்போ இந்த போர் போட்டு எடுக்கிற அந்த ஒரு சிஸ்டம் நம்ம நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. மேலை நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் அது இல்லை, போர் போடுற வேலை இல்லை. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கெல்லாம் அது நீர் நிறைய ஓடுது, அது நதிகள் நல்லா ஓடிக்கிட்டே இருக்கு, அங்கே அது பற்றாக்குறையே இல்லாமல் தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. அவன் இயற்கையை என்ன செய்யவில்லை, அழிக்கவில்லை. ஆனால் இயற்கை வந்து கொண்டிருக்கிறது. இயற்கையை மதிக்கிறான். இயற்கையை மதிக்கக்கூடிய நாடுகளில் எல்லாம் அந்த நீர்வளம் நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. உள்ள போய் எடுக்கிறதே இல்லை, இயற்கையில் அதுவாக கிடைக்கிறது. நம்ம நாட்டிலே அப்படிதான் இருந்தது. ஒரு காலத்தில் நாம் சொல்லுகிறோம், நான் இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநகரிலே வைகை நதி என்று ஒரு நதி இருந்ததாம் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. வருடம் முழுவதும் அது தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்ததாம். இப்பொழுது வருடத்துக்கு 4 நாட்கள் அது தண்ணீர் போல இல்லை, ஏதோ சாக்கடையோடு கலந்த ஒரு நீர் ஓடக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வருடம் முழுவதும் அது வெறும் வறண்ட பூமியாக இருக்கிறது. ஆறு என்று சொல்ல முடியவில்லை. ஏன்? இயற்கை வளங்களை அழித்து விட்டோம். அழித்து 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 என்ன செஞ்சோம்? வாழும் வளமாக மாற்றினோமா? இல்லை, வசதிகளாக மாற்றினோம். நம் சௌகரியத்துக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் இயற்கையை அழித்தோம். இயற்கையை அழித்து இப்போ மனிதன் ஆறாவது அறிவு என்பது இதைத்தான் செய்வதற்காகத்தான் என்று அவன் அந்த வாழ்க்கையை ஆடம்பரமாக மாற்றிவிட்டானே. அப்ப இயற்கையிலிருந்து விலகி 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 நாம் இவற்றையெல்லாம் அழித்து விட்டு இப்பொழுது துன்பத்தின் உச்சத்தில் வந்த பிறகு அதே இறைவனிடம் போய் இந்த துன்பமெல்லாம் நீங்குவதற்கு ஏதாவது வழி சொல் என்று இயற்கையிடம் கேட்டால் இயற்கை என்ன சொல்லும்? இந்த சிந்தனையில் சொல்லியிருக்கிறது போல அது சிரிக்கத்தான் செய்யும். அங்கு கொடுப்பதற்கு என்று ஒன்றுமில்லை, என்னுமில்லை. அப்ப அதை அதிகமாக எடுத்து அதை கெடுத்து விட்ட ஒரு சூழ்நிலை. இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? இறைவனிடம் போய் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் இயற்கை என்ன சொல்கிறது? நீ கொஞ்சம் சும்மா இருந்தீன்னா போதும், அது சரியாகிவிடும், தானாக சரியாகிவிடும். அப்படி ஒரு அமைப்பை தான் இயற்கை கொடுத்திருக்கிறது. இப்போ என்ன பண்ணிட்டோம்? நாம நோயை உருவாக்கி விட்டோம். நோயை உருவாக்கி விட்டோம். உருவாக்கி விட்டு ஆரோக்கியத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். அங்கே இயற்கை என்ன சொல்லுகிறது? இப்ப ஆரோக்கியத்தை கொடு என்று இறைவனிடம் கேட்டால் உன்னிடம் ஆரோக்கியம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்ப என்னிடம் இல்லையே, நீ சும்மா இரு, உன்னிடம் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நீ உணர முடியும் என்று சொல்லுகிறார். சும்மா இருந்தா போதும். அப்ப இப்ப சாதாரணமான துன்பம் இருக்கும் பொழுது சும்மா இருந்தா போதும். அது அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா சும்மா இருந்தா மட்டும் பத்தாது, சும்மா இருந்து கொண்டு அதை போக்குவதற்கான ஒன்றை செய்ய வேண்டும். அதற்குரிய வளங்களையும் இங்கு வைத்திருக்கிறது. அதைத்தான் இன்றைய சிந்தனையிலே மூலிகைகள் என்று ஒன்று கொடுத்திருக்கிறது, மருந்து என்று கொடுத்திருக்கிறது. மருந்து என்றால் நீங்கள் ஆங்கில மருந்தை சொல்லாதீர்கள், அது மருந்தே அல்ல, அதெல்லாம் ரசாயனங்கள். அதை மருந்து என்று சொல்லக்கூடாது. இப்ப ஆங்கில மருந்து கடை என்று போட்டிருக்கிறார்களே, அதுவே தவறு. அது வந்து அது ஒரு எப்படி சொல்லணும்னா, அது ஒரு கெமிக்கல் ப்ரொப்போஷன் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர ட்ரக் ஸ்டோர் என்று அதற்கு அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். ட்ரக் என்று சொல்வதை தமிழ் படுத்தி இவர்கள் மருந்து என்று ஆக்கிவிட்டார்கள். ட்ரக் என்பதற்கு மருந்து என்று பொருள் கொள்ளக்கூடாது. அது ஒரு ரசாயனம், அப்படிதான் சொல்ல வேண்டும். மருந்து என்றால் என்ன என்றால் மருவிய உந்து. மருவிய உந்து, மருவிய உந்து என்று சொன்னால் உந்து ஆற்றலை அழித்து விட்டான் மனிதன். மருவிய உந்தை உள்ளே கொடுப்பது, இதுதான் மருந்து. அது மூலிகைகளாகத்தான் இருக்கும். ஒன்று மூலிகைகளாக இருக்கும், அல்லது நேரடியாக வான்காந்தத்தை ஜீவகாந்தமாக பெருக்கக்கூடிய அந்த ஒரு மருத்துவ முறையாக இருக்கும். இதெல்லாமே வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தத்தை ஜீவகாந்தமாக பெருக்குவதுதான் மருவிய உந்து மருந்து. அப்ப இப்ப என்னாச்சு? இறைவன் ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டான். இப்போ அதை கெடுத்து விட்டோம். கெடுத்து விட்டோம் என்று சொன்னால் இப்பொழுது ஆரோக்கியத்தை இறைவனிடம் போய் கேட்டு பலன் இல்லை. இறைவா என் நோயை சரி பண்ணு அப்படின்னு கேட்டா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. ஏன் பண்ண முடியாது? எனக்கு ஆரோக்கியம் வேணுமே. அது உன்னிடமே ஏற்கனவே கொடுத்துட்டானே, ஏற்கனவே கொடுத்துட்டே காணமே இறைவா. இருக்குதுப்பா உள்ள. எங்க இருக்கு? நீ சும்மா இரு. சும்மா இருந்தாலே தெரியும். சின்ன நோய்கள் இருந்தால் சும்மா இருந்தால் தெரியும். அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், உடம்பு முடியலன்னா சாப்பிடாத, ரெஸ்ட் எடு, ஓய்வெடு, எந்த வேலையும் செய்யாத. இதைத்தான் எல்லா மருத்துவமும் சொல்லுகிறது. அப்படி இருந்தாலே தெரியும். ஆனால் அதிகமான பெரிய நோயாக வந்துவிட்டால் நீ சும்மா இருந்து கொண்டு இந்த இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற மருவிய உந்து என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகைகள் பயன்படுத்தி அதை நீ சரி செய்து கொள் என்று அதையும் கொடுத்து விட்டது. அதையும் நாம் தான் உணர வேண்டும். இங்கே நிறைய மூலிகைகள் இருக்கிறது. எந்த மூலிகைகள் எதற்கு என்ற அந்த தத்துவம், சித்தர்களால் கொடுக்கப்பட்ட தத்துவம், அது இப்பொழுது மறைந்து கொண்டே வருகிறது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. இப்போ அதை தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மூலிகைகள் கூட எங்கே அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால் இந்தியா போன்ற அந்த நாடுகளில் இந்த மூலிகைகள் அதிகமாக அங்கு உற்பத்தியாகி இருக்கிறது. ஆனால் இயற்கையில் உற்பத்தியான தாவரங்கள் தான். ஆனால் அது மற்ற நாடுகளிலெல்லாம் இந்த மூலிகைகள் என்ன இல்லை, அங்கே உருவாகவில்லையே, அந்த இயற்கை ஏன் அங்கு உருவாக்கவில்லை என்று கேட்டால், அங்கு மனிதர்கள் இவ்வாறு கெடுத்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். அங்கு தேவையில்லை என்று உருவாக்கவில்லை என்று தோன்றுகிறது.
இப்போ நம்ம பார்த்தோம்னா நாமெல்லாம் மூலிகை நிறைந்த நாடு, தத்துவங்கள் நிறைந்த நாடு, ஆன்மீக தத்துவங்கள் நிறைந்த நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இதை பெருமையாக இவ்வளவு நாளாக சொல்லிக் கொண்டிருந்தது போல் எனக்கு தோன்றுகிறது. இது சிறுமை என்றுதான் தோன்றுகிறது. ஏன்? மூலிகை தேவைப்படக்கூடிய நாடு, தத்துவங்கள் தேவைப்படக்கூடிய நாடு, aanmeegam தேவைப்படக்கூடிய நாடு அப்படின்னு இதை சொல்லணும் போல் இருக்கு. ஏன் தேவைப்படுது? இங்குதான் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்ற வேண்டிய மனிதன், அதை தூக்கக்கூடிய மனிதன் மயக்கத்தில் அளவு முறை மீறி, தேவைன்னா என்னன்னு தெரியாம அளவு முறை மீறி துன்பமாக மாற்றக்கூடிய மனிதர்கள் அதிகமாக இங்குதான் இருப்பார்கள். அப்ப இங்க என்ன தேவைப்படும்? மூலிகைகள் தேவைப்படும், தத்துவங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ என்று தோன்றுகிறது. இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தப்பு பண்றோமா? நம்ம தப்பு பண்றதுனால இதெல்லாம் இருக்குதா? நம்மளாம் இவ்வளவு நோயை உருவாக்குவோம் அப்படிங்கிறதுனால மூலிகை இங்கே வளர்ந்ததா? இல்லை மூலிகை இருக்குங்கிற தைரியத்தில் நம்ம தப்பு பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா, அப்ப இது ஏன் இப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. அப்ப நாம் சொல்லுகிறோம், இந்த இத்தனை தத்துவங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தானே மயக்கம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறோமே, இந்த மயக்கம் அதிகமாக இருப்பதனால்தான் தத்துவம் இருக்கிறது என்று மாற்றிக்கொள்ளுங்கள். ஆக இந்த இயற்கையாகிய இறைவன் நமக்கு இந்த ஆரோக்கியம் மட்டுமல்ல, இந்த அமைதி என்று சொல்கிறோமே, அது யார் கொடுத்தது? அது இறைத்தன்மை. அன்பு இறைத்தன்மை, மகிழ்ச்சி இறைத்தன்மை, ஆனந்தம் இறைத்தன்மை, நிறைவு இறைத்தன்மை. இது எல்லாமே கேட்டு பெற வேண்டியதா? இல்லை. அத்துணையும் அனைவரிடமும் இருக்கிறது, அனைத்து உயிர்களிடமும் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அதை அனுபவம் செய்தால் போதும். அதை அனுபவிக்கிறதுக்கு முடியல. ஏன்? செயற்கை துன்பம் இருக்கும் வரை அதை அனுபவிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணிடுறோம்? இந்த செயற்கை துன்பத்தை வைத்துக்கொண்டு நாம் இறைவனிடம் போய் கேட்டுக்கொண்டிருந்தால் இறைவன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அந்த செயற்கை துன்பத்தை போக்கு, நீக்கினால் உன்னிடம் இருக்கக்கூடிய அத்துணை உணர்வுகளையும் நீயே உணர்ந்து கொள்ள முடியும். என்னிடம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அத்தனை உனக்கு கொடுத்து விட்டேன், என்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிடும். அப்ப என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும். அதுதான் இப்பொழுது சும்மா இருக்கும்போதே 75% ப்ராப்ளம் போயிடும். ஒரு 25%க்கு நீங்கள் என்ன பண்ணலாம்? இந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம், பயிற்சிகள் எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே அதுதான். நீங்கள் இன்னைக்கு உடற்பயிற்சி பண்ணுறோம், dhiyanam பண்ணுறோம், காயகல்பம் பண்ணுறோம், மூலிகை மருந்து எடுத்துக்கிறோம், இத்தனையும் ஒரு 25% தான். 75% என்ன? சும்மா இருந்தால் போதும். இப்போ தெரியுதா ஒழுக்கம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது? ஒழுக்கம் என்பது என்ன? சும்மா இருக்கிறது தான் ஒழுக்கம்.
ஒழுக்கங்கிறது எது செய்யறது இல்லை, சும்மா இருக்கிறது தான் ஒழுக்கம். அப்போ ஒரு நோயாளி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஏன் பெட்டில் அட்மிட் பண்ணுறோம்? அவர் ஓய்வில் இருக்க வேண்டும். ஓய்வில் இருக்கிறதுல 75% அவருடைய நோய் சரியாகிவிடும். மீதி 25% நாங்கள் மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கிறது. சின்ன நோயாக இருந்தால் நீ ஓய்வில் இருந்தால் மட்டும் போதும், அவ்வளோதான். இதை மேலை நாடுகளில் சரியாக பயன்படுத்துகிறார்கள். காய்ச்சல் வந்துச்சு 102 டிகிரி, நீங்கள் போய் ஓய்விடுங்க, ஒன்றும் மருந்து மாத்திரை இல்லை, தேவையில்லைன்னு அனுப்பிடுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் 100 டிகிரி இருந்தாலே அதை ஊசி போட்டு மாத்திரையை சாப்பிடக்கூடிய கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் யமனுக்கு சமமாக இருக்கிறார்கள். நான் யமனாக மாற வேண்டும் என்பதற்காக படிப்பதற்கு நீட் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான் இன்னைக்கு போய் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓய்வு இருந்தாலே போதும், சிறிய நோய்களுக்கு ஓய்வு இருந்தால் போதும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், உடம்புல சின்ன சின்ன நோய் மாதிரி எந்த சிம்டம் தெரிஞ்சாலும் சாப்பிடாம அமைதியா இருங்க. சாப்பாட்டை நிறுத்துங்கள், வேலை செய்வதை நிறுத்துங்கள், எண்ணத்தை நிறுத்துங்கள், அமைதியாக இருங்கள், தூங்கிக் கொண்டிருங்கள், சரியாயிரும். ஒரு நாள் பட்டினி போடு சரியாயிரும். இதைத்தானே உபவாசம் என்று சொன்னார்கள். எல்லா மதங்களிலும் இருக்கிறது. இப்போ நான் என்ன சொல்கிறோம், நோன்பு, ரம்ஜான் நோன்பு என்று சொல்லுகிறார்கள். அது முழுக்க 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 உபவாசம். ஈஸ்டர் என்று சொல்லுகிறார்கள். இங்கு நமது நாட்டிலே அது வாரத்துக்கு இத்தனை நாள், மாசத்துக்கு இத்தனை நாள் இருந்தது. சும்மா இருந்தால் போதும், அது சரியாகிவிடும். அந்த அடிப்படையிலே இதை கேட்டு பெற வேண்டியது என்று எதுவும் இல்லை. இறைவனிடம் கொடுப்பதற்கு என்று ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்து விட்டான். கெடுப்பதை நிறுத்துங்கள். நாம் கேட்பதை கேட்க வேண்டிய அவசியம் வராது. வாழ்க வளமுடன்.